ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பல்வலி வந்து அதிகமாக இருக்கா? ஏற்கனவே கொடுமையாக இருக்குது, நீங்கள் வேறு அன்னாட ஒரு ரெசிபி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. எத்தனை வருஷம் பல்வலி இருந்தாலும் இதை வச்ச செகண்டில் வலி சரியாகும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்புங்க. நீங்கள் 5 நிமிஷத்தில் இதை பல்லில் வச்சுட்டு அந்த வலி நின்னதுக்கப்புறம் உடனே எனக்கு இந்த கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து சொத்தப்பல் இருக்கிறவங்க, சொத்தப்பல் வலியால் துடிக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ 100% உங்களுக்கு பலன் தரும். கண்டிப்பாக ரிசல்ட் தந்து அதுக்கப்புறம் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெமடியை இங்கே பாருங்கள், இப்படி ஒரு உருண்டையை கட்டி ஒரு 5 நிமிஷம் பல்லு மேலே அமுத்தி அந்த உமிழ் நீரை பூரா வெளியே துப்புனீங்கன்னா 5 நிமிஷத்தில் அந்த புழுக்கள் கிருமிகள் எல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் வலி வந்து வேரோடு நின்றும். அதுக்கடுத்து இது நீங்கள் தொடர்ந்து முயற்சியெல்லாம் பண்ண தேவையில்லைங்க. ஒன் டைம் இது வச்சாலே உங்களுக்கு வலி வந்து நின்றும். திரும்ப நீங்கள் வலி இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொத்த பல்லே உங்களுக்கு வராது. வாழ்நாளில் உங்களுக்கு அந்த வலியே இல்லாத அளவுக்கு இந்த ரெமடி வந்து உங்களுக்கு உபயோகப்படும். வாங்க, இது என்ன பொருள், எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தான். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வலி வந்து நிறையா பேர் இப்போ நிறைய சொத்தப்பல்லுக்கு போட்டிருக்கேன். இருந்தாலும் அக்கா உடனே வலி நிற்கணும், ஆயுஸ் ஃபுல்லாக எங்களுக்கு சொத்தப்பல் வலியே இருக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி. இது நீங்கள் வச்ச செகண்டில் 5 நிமிஷத்தில் எவ்வளவு கடு வேதனையாக இருந்தாலும் பல்லு வலி வந்து உடனே கிளியர் ஆயிருங்க. இது அவ்வளோ ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு மருந்து தான். ஒரு சூப்பரான எஃபெக்டான ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். 100% இது நீங்கள் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொல்கிற மெத்தடில் ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடனே பல்வலியிலிருந்து நிவர்த்தி ஆயிடலாம். நீங்கள் எவ்வளோ வருஷம் பல்வலியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உடனே நீங்கள் கமெண்ட்டும் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் தரக்கூடியது தான். இது செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 3 கிராம் வந்து எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதே இந்த மாதிரி வந்து இடிக்கல் எல்லார் வீட்லையும் இருக்கும். சப்போஸ் இல்லை அப்படின்னா அம்மிக்கல்ல கூட நீங்கள் வச்சு தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த 3 கிராமையும் நல்லா பொடியாக தட்டிக்கோங்க. இது சிம்பிள் ரெமடி. ஆனால் உடனே வந்து அந்த சொத்தப்பல்ல இருக்கிற புழு வந்து உடனே வெளியே வந்துடும், கிருமிகளும் வெளியே வந்துடும், அதுக்கப்புறம் வலியும் உங்களுக்கு சுத்தமாக நின்றும். ஒரு முறை இதை நீங்கள் வச்சாலே போதும், திரும்ப திரும்ப வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த அளவுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. ஒரு 3 கிராம் வச்சிங்கன்னா போதும். ஆனால் இது பயன்படுத்துகிற மெத்தடை கரெக்டாக பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உடனே வலியும் நின்றும். இது ஒரு முறை பயன்படுத்தி நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறம் வலி இருந்தால் மட்டும் நீங்கள் வைங்க, இல்லைன்னா வைக்க தேவையில்லை. இப்போ பொடி ஆயிடுச்சு.
பாருங்கள், கிராம்பை வந்து இந்த மாதிரி வந்து பொடியாக பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்ததாக நம்ம மிளகு, நான் ஒரு 10 மிளகு வரைக்கும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், மிளகை இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா மிளகு பவுட்ரு வந்து சேர்க்கலாமான்னு. கண்டிப்பாக மிளகு பவுட்ரு ஆகாது. ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி மிளகு சேர்த்துக்கோங்க, அதான் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். எப்போவுமே மிளகு வந்து நல்ல மிளகாக வாங்கினீங்கன்னா அதில் ஒரு காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். பல்வலிக்கு ஒரு சூப்பரான மருந்து வந்து மிளகு. எத்தனை வருஷம் பல்வலி இருந்தாலும் 5 நிமிஷத்தில் உங்களுக்கு நிற்கும் அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதிசயங்க, வலி அப்படியே நிற்கும் உங்களுக்கு 5 நிமிஷத்தில். இது நல்லாவே பவுட்ரு பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வைக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். மிளகு தட்டுறப்பவே அதோடய வாசனை வந்து பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பொடி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணிடணும். கண்டிப்பாக மிளகு எடுத்து நீங்களாக இந்த மாதிரி வந்து பொடி பண்ணணும், அதுதான் வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ கிராம்பையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் இதை கலந்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, எல்லாரோடைய வீட்லேயும் நல்லெண்ணெய் வந்து நம்ம வச்சுருப்போம். சப்போஸ் நல்லெண்ணெய் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்லெண்ணெயை சும்மா ஒரு 2 சொட்டு விட்டுருங்க. ஒரு பசை மாதிரி இருக்கும், ஒரு 2 சொட்டு மட்டும், அவ்வளோதான். இந்த நல்லெண்ணெயை நீங்கள் பல் சிதைவுக்கெல்லாம் ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரி ஆயிலை எடுத்து நீங்கள் வைக்கிறப்போ உங்கள் பல்லில் நிறைய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும் நல்லெண்ணெயில் நீங்கள் சேர்க்குறப்போ. இப்போது இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வருங்க, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு 10 மிளகு எடுத்திங்கன்னா ஒரு 2-3 பல்லுக்கு வந்து நம்ம வைக்கலாம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை பல்லில் நம்ம வைக்கிறப்போ அந்த ஒரு உமிழ் நீர் மாதிரி வந்து சுரந்து சுரந்து வரும். அந்த சுரக்கிற நீரை வந்து நம்ம முழுங்கிடக்கூடாது, கண்டிப்பாக அதை வந்து துப்பணும். அப்போ என்ன பண்ணுன்னா, இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து பல்லில் அமுத்தி அமுத்தி வைங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே வச்சிங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க.
பற்கள் சைடுல எல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அது நிறையா பேர் அக்கா பற்களில் சைடில் வைக்கணுமான்னு கேட்குறீங்க. சைடில் வைக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம இதுதான் பற்கள் அப்படின்னா நிறையா பேருக்கு கடவா பல் இருக்கும். சப்போஸ் சைடு பல்லாக இருந்தால் சைடில் வைங்க. இந்த மாதிரி கடவா பல்லாக இருந்ததுன்னா பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஓப்பன் இருக்கும், சுற்றி பல்லாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள், இப்படி வைங்க. இந்த பற்களோட சென்டரில் இப்படி வைங்க. ஆயிலோட நல்லா ஒரு உருண்டை கட்டின மாதிரி எடுத்து இப்படி வச்சு அமுத்திடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சு அமுத்துட்டிங்கன்னா இந்த காரத்துக்கும் அந்த கிராம்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இப்படி வச்சு அமுத்திடுங்க. இதை அமுத்தி நீங்கள் எதுவுமே வாய் வந்து அசைவு இல்லாமல் அப்படியே வச்சு பல்லில் அமுத்திட்டிங்கன்னா இதிலிருந்து ஒரு தண்ணி மாதிரி வந்து நம்மளுக்கு வாயிலிருந்து சுரந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம துப்பிடணும். கண்டிப்பாக நீங்கள் அதை முழுங்கிடக்கூடாது. அதை நீங்கள் நல்லா துப்பி பாருங்கள். கண்டிப்பாக அந்த புழுக்கள் எல்லாம் ரொம்ப நாளடைஞ்ச சொத்தப்புல்லாக இருந்தால் அதில் கிருமிகள் புழுக்கள் எல்லாம் இருக்கிறது வெளியே வரும். துப்ப துப்ப நீங்கள் இதை வந்து கம்பல்சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நீங்கள் அந்த பல்லில் வச்சு அமுத்தணும். அமுத்துனீங்கன்னா அந்த பல் இது வைக்கிறப்ப அந்த வலிக்கும் இதோட அந்த காரத்துக்கும் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ரொம்பவுமே உங்களுக்கு அந்த வலி, கடினமான வலியை டோட்டலாக 5 நிமிஷத்தில் அந்த வலி எடுத்துரும். கண்டிப்பாக நீங்கள் இது இப்போவே சொத்தப்பல்லு இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உடனே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 100% உண்மை. நீங்கள் வச்ச செகண்டில் 5 நிமிஷத்தில் நீங்கள் வச்சதே உடனே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வச்சு அமுத்துங்க. இப்போது அமுத்திட்டு இதை 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா எடுத்துட்டு வாயை நல்லா வெந்தண்ணி வச்சு கொப்பளிங்க. ஓகேங்களா? சுடு தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம வாயில் வந்து கொப்பளிக்கிறதுக்கு சுடு தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை நல்லா வச்சு வாயை ஒரு 2-3 ட்ரிப்பு வந்து நல்லா அலசி துப்புங்க. நல்லா துப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாயை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம இதில் நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கோம் இல்லையா, உப்பு தண்ணியும் சேர்த்து நீங்கள் கொப்பளிச்சிங்கன்னா வாய் துர்நாற்றம் சுத்தமாக வீசாது. இந்த கிராம்பு வச்சிருக்கனால உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அந்த பல்வலி இருந்தாலே வாய் வந்து ஒரு நாற்றம் அடிக்கும், அந்த நாற்றம் இருக்காது. இந்த காரத்துக்கும் அந்த வலி வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து ரிலீவ் பண்ணி கொடுக்குங்க. இது 100% உண்மை. மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி வச்சு அமுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை உமிழ் நீரை வந்து துப்பிடாதீங்க. தயவுசெய்து கண்டிப்பாக முழுங்கிடாதீங்க. கண்டிப்பாக அந்த எச்சையை வந்து நீங்கள் துப்பிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அலசி முடிச்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு உடனே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நிறையா பேர் அக்கா பல்வலி இதாக்கா அதிகமாக இருக்குது, சொத்த பல் விட எங்களுக்கு வலி தாங்க முடியலக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 100% வந்து ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வச்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வலியில் துடிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதை வச்சு நீங்கள் அமுத்திட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து பார்க்கலாம். பாய்.